ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். மழை எப்படி இருக்காங்க பாருங்கள். மழையில் நனைஞ்சபடி செடிகள் பூக்களையும் பறிக்க முடியல. இவங்க வந்து குண்டுமல்லி செடி, சரிங்களா? இவங்க ஒரு ஹைப்ரிட் செம்பருத்தி, ரெட்டும் இல்லாமல் மெரூனும் இல்லாமல் ஒரு கலரு. இங்கே பாருங்கள், ஒத்த செம்பருத்திகள் எல்லாம் இப்போ பறிக்க முடியல. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கிளைமேட்டே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இது வந்து ஒத்த செம்பருத்தியில் ரெட்டு, கனகாமர கலர், இந்த பிங்க் கலர், அண்ணாண்ட செண்பக செடி, அத்திப்பழம், அத்தி மரம் இருக்குது பாருங்கள், ட்ரம்மில் வச்சுருக்கேன். இது அவரைக்கொடி, கொம்பு அவரமாக அவரைக்காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், பெரியதோ அவரை, பெரிய அவரை, சரிங்களா? இது இவங்க கொம்பு அவரை, அந்த பக்கம் வந்து பச்சை அவரை. இந்த கொம்பு அவரையும் இந்த பச்சை அவரையும் சேர்ந்து மாடியிலே ஒரு கேட் மாதிரி போட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே குனிஞ்சி தான் நான் அண்ணாண்ட போவேன். இங்கே ஒத்த செம்பருத்தி, ஒத்த சாரி சங்குப்பூ, சரிங்களா? இந்த பக்கம் வந்து பச்சை அவரை. இந்த பச்சை அவரையும் இந்த கொம்பு அவரையும் சேர்த்து மாடியில் ஒரு சின்ன நுழைவு கேட்டு மாதிரி எனக்கு உள்ளே ஒரு ஆர்ச் மாதிரி போட்டாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு ஆர்ச்சி மாதிரி போட்டாங்க. இந்த ரெண்டு இது ரெண்டு மூணு ரெண்டு ஜாடி இது அவரை தான். இது என்ன அவரைன்னு தெரியல, இன்னும் பூ பூத்துட்ருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் மழையில் நனைஞ்சிருக்காங்க, எந்த பூவையும் பறிக்க முடியல பாருங்கள். இது வந்து பச்சை அவரமாக, இந்த அவரைக்காய் தெரியுறாங்க பாருங்கள். இது வந்து பச்சை அவரை. இவங்க தான் நம்ம ரோஸோடைய கூட்டம். வாடாமல்லி செடி வச்சுருக்கேன். ரோஸ் கூட்டம் இவங்க எல்லாம் மழையில் குளிச்சுட்டு இந்த பக்கம் புயலுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்டேஜுன்னு தெரியல. நேற்றே இந்த கிரீன் ஷீட்லாம் பிச்சுட்டாங்க மேலே. எல்லாத்தையும் பிச்சு போட்டு கொஞ்சம் எடுக்க முடியாத சுருட்டி விட்ருக்கேன். இவங்க ஒரு செண்பக பிளான்ட்டு, இது நமக்கு இது பண்ணலை.
இங்கே பாருங்கள், மிளகாய் செடி, இதே வேறு ஒத்த செம்பருத்தி எப்படி இருக்காங்க. முருங்கையெல்லாம் நேற்று புயல் வருதுன்னு உடச்சி விட்டுட்டோமா. முருங்கை மரம் இதெல்லாம் முருங்கை புயல் வர மாதிரி இருக்குன்னே பாருங்கள். நேற்று தான் இதெல்லாம் உடைச்சேன். இதெல்லாம் பெரிய வாளியில் இருக்குது, ஒன்றும் ஆகாது. இது ஜாடியில் இருக்க முருங்கையும் உடச்சிட்டேன். கற்பூரவள்ளி, பொன்னாங்கண்ணி எல்லாம் மழைம்மா மழை. இது ஒரு செண்பக செடி, நுனி காஞ்சிட்டு வருதுன்னு சொல்லி சாட் போட்டிருக்கேன். அப்புறம் மண் கொட்டி இதாக்கினேன். மண் கொட்டி முளைஞ்சி வர்றது வந்து நுனி வந்து கருகுதுங்க. அது என்ன டிசீஸ் என்னன்னு தெரியல. இது மாதுளம், மாதுளம் காய்ச்சிருக்காங்க. இதை பாருங்க, இந்த பெருசில் மாதுளம் இப்படி தான் காய்க்கிறாங்க. கொஞ்சம் கலரு உங்கள் சின்னையில் நல்லா காய்ச்சிருக்காங்க. மாடியில் உள்ள முருங்கை இங்கே பாருங்கள், ஒரு முருங்கையோட நீட்டு பாருங்கள், காய்ச்சிருக்காங்க. கொடையை பிடிச்சிட்டு தான் போடுறேன் வீடியோ. ஏன்னா மழையில் பார்க்க மாடி தோட்டம் நல்லா இருப்பாங்க இல்லையா, அதுக்காக வந்தேன். இவங்க இந்த பக்கம் அவரை, இந்த பாருங்க கொம்பு, அது பச்சை அவரை. இது ஒரு கொம்பு அவரை இருக்குப்பா. இது அப்போ ஜாடியிலேருந்து வருதாட்டிருக்கு. வளர்ந்திய பாருங்க. இந்த ஜாதி மல்லி, சங்கு, சங்குப்பூ. இதோ பாருங்க பச்சை அவரை. இது ஒரு பச்சை அவரைங்களா? ம் வாங்க, இந்த பாருங்க 2 ட்ரம்மு ஜாதி மல்லி. சரிங்களா? இது ஒரு ட்ரம்மில் இருக்காங்க, ஒரு 25 லிட்டர் பாட்டிலில் இருக்காங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அங்கே கிரீன் ஒரு தூணில் கட்டி வச்சுருக்கேன். இங்கே குண்டு மல்லி எப்படியும் ஒரு 10 செடிகள் இருப்பாங்க, ஒரு தொகுப்பு. கொத்து செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி பாருங்கள். கொத்து கொத்து சிகப்பு அடுக்கு. இவங்க வந்து பிங்க்கில் அடுக்கு. இதான் அவரை செடி இருக்கிற டப்பு. இது ஒரு செண்பகம். இதோ நல்லா தெரியுது பாருங்கள், அவரைக்காய் காய் காய்ச்சிருக்கிறது. சரியா? ம் இதோ அந்த ஆர்ச்சி சொன்னது இந்த பக்கம் இப்படி போயிட்டு இந்த அவரைக்கொடி இப்படி போகிறாங்க. இப்படி போய் இங்கே ஒரு டப்பு இருக்காங்க பாருங்கள். இதே ஒரு டப்பு இருக்கா, இந்த டப்புலேருந்து வளைஞ்சு ஒரு கேட்டு மாதிரி ஒரு வாசல் மாதிரி போட்டாங்க. இதான். ரொம்ப நன்றிம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.